அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நீ பிரமு. அபி, ஆகாஷ், அனு எல்லாம் ராகவை தேடி போயிடுவாங்க. அங்கே ஒரு இடத்துல லொக்கேஷன் வச்சு போகிறாங்க. இதை வச்சு பார்த்தா ராகவ் இங்கே இருக்கிற மாதிரி தான் தெரியுதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஆகாஷ் அங்கே பாருங்க, ராகவுடைய கார் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கன்னுவாங்க. ஆமாம், இல்லை ராகவுடைய கார் அங்கே நிற்கிதேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக வராங்க. ஆனால் காரில் போய் பார்த்தா ராகவ் இருக்கிறதுல யாருமே இருக்க மாட்டாங்க. காரில் யாருமே இல்லவே இல்லையே அப்படின்றாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியலேன்றாங்க. இங்கே பாருங்க, அப்படி பயப்படாதீங்கன்றாங்க. இல்லை இங்கெல்லாம் வச்சு பார்த்தா ராகவுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதுன்னு சொல்லிட்டு உள்ள எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. அந்த இடத்துல எதுவுமே இருக்கிறதுல கயிறுங்கெல்லாம் இருக்குது. ராகவை கட்டி வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ராகவ் என்னவோ பண்ணியிருக்காங்க. ராகவ் என்ன பண்ணியிருப்பாங்க அதெல்லாம் ஒன்றும் தெரியல, அப்படி பார்க்கலான்னு சொல்லிட்டு பின்னாடி அப்படி இப்படின்னு எல்லா இடத்துலையுமே சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காங்க. அனு இருந்துட்டு ஆகாஷ் ஏதாச்சும் அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ ஏன் பயப்படுறது இல்லாத அபியும் பயப்படுத்திட்டு இருக்கானோ, கொஞ்சம் பொறுமையாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அது வந்துன்றாங்க. என்ன வந்து போய் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா, தேவையில்லாத எதை பற்றி யோசிக்க வேண்டான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஆகாஷ் இது ராகவோடைய கையில் இந்த முருகருடைய சாமி வந்த மாதிரி கயிறை நான் கட்டினேன், ஆனால் இப்போ இங்கே விழுந்திருக்கிறத பார்த்தா இதே எனக்கு பயமாக இருக்குது. உடனே வந்து ஆகாஷ் வந்துட்டு நீங்கள் கட்டின கயிறா? ஆமாம், அப்போ ராகவ் இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கா, நீங்கள் பயப்படாதீங்க. இல்லை எனக்கு ஏதோ தப்பாக படுது, தப்பாக என்ன படுது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ராகவ் குழி தோண்டி புதைச்சிருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்தால் அபி என்ன செய்ய போகிறாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.